سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, ஹஜ் என்று சொல்லப்படுகிற வணக்க வழிபாடு ஏராளமான அருள் வளங்களை கொண்டதாக அமைய பெற்றிருக்கிறது. அந்த அருள் நிறைந்த வணக்க வழிபாடுகளை, அருள் நிறைந்த அந்த வணக்க வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும் என்று முதலில் ஆசைப்பட வேண்டும். உலகில் ஒன்றை நாம் பெற வேண்டும், அடைய வேண்டும் என்றால் முதலில் ஆசை என்பது அவசியம். ஆசை ஏற்பட்டு விட்டால் அதை பெறுவதற்கான முயற்சிகளில் தன்னைத்தானே இந்த மனிதன் ஈடுபடுத்திக் கொள்வான். நல்லோர்களை காபாவை காண வேண்டும், ஹஜ் உம்ரா செய்ய வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் நம்முடைய உள்ளத்தில் வேரூன்றி விடுமேயானால், இந்த உலகிலிருந்து நாம் செல்வதற்கு முன்னதாக, அதாவது மரணம் நம்மை தழுவுவதற்கு முன்னதாக அல்லாஹு தஆலா நம் யாவரையும் காபாவை காணச் செய்யாமல் மரணத்தை கொடுக்க மாட்டான். அல்லாஹ் அப்படியே ஆக்குவானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, முதலில் ஆசை அவசியம், ஒரு தேட்டம் அவசியம். ஒன்றை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் உலகளாவிய முறையில் நாம் பார்க்கிறோம், ஒருவன் படித்து முன்னேற வேண்டும் என்றால் அந்த படிப்பில் அவனுக்கு ஆர்வம் இருக்க வேண்டும். பொருளை சம்பாதிக்க வேண்டும் என்றால் அந்த பொருள் சம்பந்தமான விஷயங்களில் அவனுக்கு ஆசை இருக்க வேண்டும். ஆசை இருந்தால் அதை பெறுவதற்கான முயற்சிகளில் அவன் ஈடுபடுவான். இன்றைய காலங்களில் நாம் பார்க்கிறோம், கௌரவ போட்டிகளும் வீண் பெருமை போட்டிகளும் நடைபெறுகிறது. அதாவது ஒருவர் ஹஜ் உம்ரா செய்திருப்பார், அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் அதை செய்யாமல் இருப்பார். அல்லது ஒருவர் ஹஜ் உம்ரா செய்திருப்பார், அவருடைய தன்னுடைய உடன், அதாவது சொந்தக்காரராக இருப்பார், சொந்தக்காரராக, அக்கம் பக்கத்தவராக, நட்புடையவராக இருப்பார். ஆனால் அந்த நண்பர் ஹஜ் உம்ரா செஞ்சிருப்பார், இவர் செஞ்சிருக்க மாட்டார். அவர் ஹஜ் உம்ரா செய்து வந்ததற்கு பிறகுதான் இவர் அவரை பார்த்து பொறாமைப்படுவார். இவன் தான் செய்வானா, நான் செய்ய மாட்டேனா? இவன் தான் செய்வானா, நான் செய்ய மாட்டேனா என்று ஒரு வீம்புத்தனமான ஒரு பொறாமை, ஒரு கௌரவத்தனமான ஒரு பொறாமை அவனை தொற்றிக் கொள்ளுகிறது. அவனுக்கு நான் என்ன இழைத்தவனா, அவனை விட நான் என்ன குறைந்தவனா என்று எப்படியாவது உருட்டி புரட்டி என்ன செஞ்சிருவார்னு சொன்னா போயிட்டு வந்துடுவார். இது போன்று வீண், அதாவது இப்படி போறது தப்பா சரியாங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் செல்லுகிற முறையை பாருங்கள். அவன் போயிட்டு வந்தான், அதனால நான் போறேன்.
அந்த ஹஜ்ஜுடைய தேட்டமுடையவராக இருந்து போகிறாரா அல்லது உம்ராவுடைய தேட்டமுடையவராக இருந்து போகிறாரா என்பது இங்கு வேறு விஷயம். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் போயிட்டு வந்துட்டான், அவனை விட நான் என்ன இளைச்சவனா? என் ஃப்ரெண்டு போயிட்டு வந்துட்டான், அவனை விட நான் என்ன தரம் தாழ்ந்தவனா? என் உறவுக்காரன் போயிட்டு வந்துட்டான், அவனை விட நான் என்ன தரத்தில் குறைந்தவனா என்ற சிந்தனையில் செல்லக்கூடிய மக்கள் பல உண்டு. இது ஒரு வகை. இன்னொரு வகையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, சில பேர் சுற்றுலா செல்வதை போன்று ஹஜ்ஜுக்கு சென்று வருகிற மக்கள். ஒரு ஜாலியாக உல்லாச பயணம் எப்படி நாம் செல்லுகிறோம், உல்லாச பயணம் எப்படி நாம போறோம், அதுபோல ஒரு ஜாலியா ஒரு சந்தோஷமா அப்படியே ஒரு பிக்னிக் போற மாதிரி, ஒரு டூர் போற மாதிரி சில இடங்களை சுற்றி பார்ப்பதற்கு எந்த எண்ணம் இருக்குமோ அந்த எண்ணத்தோடு சென்று திரும்பக்கூடிய சில பல பேரை நாம் பார்க்கலாம். இன்னும் சில பல மக்களை நாம் பார்க்கிறோம், ஒரு படோடாமத்தின் அடிப்படையில் செல்லுவார்கள், அதற்காக மண்டபம் பிடிப்பார்கள், அதற்காக பத்திரிகை அடிப்பார்கள். பார்க்கிறோமா இல்லையா? பத்திரிகை எல்லாம் அடித்து அதற்காக மண்டபங்கள் ஜோடனை செய்து அதற்காக ஏராளமான உணவு ஏற்பாடுகள் செய்து அங்கிருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களை எல்லாம் அழைத்தது மட்டுமல்லாமல் அந்த ஊர் மக்களையே ஒன்று திரளச் செய்து அங்கு உட்கார வைத்து சாப்பாடு போட்டு என்னென்னலாமோ செஞ்சு தாரை தப்பட்டைகளோடு விமான நிலையம் வரைக்கும் இப்படி படோடமமாக செல்லக்கூடிய ஒரு வகையான மக்களை நாம் பார்க்கிறோம். இப்படி ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மக்களிலே பல தினுசுடையவர்களை நாம் பார்க்கிறோம். நாம் சொல்ல வருவது, ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அவசியம். இந்த ஆசை இருந்தால்தான் அதை செய்ய முடியும். இப்படிலாம் செய்யறது சரியா தப்பான்னு பேச நான் வரல. ஏதோ ஒரு வகையில் செல்லுகிறாரே, பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து பொறாமைப்பட்டு செல்லுகிறாரோ அல்லது கௌரவ பொறாமைப்பட்டு செல்லுகிறாரோ அல்லது வீண் பெருமைக்காக செல்லுகிறாரோ, ஏதோ ஒரு வகையில் புனித ஸ்தலத்தை சென்று கண்டு தரிசித்து வருகிறாரே என்பதைத்தான் நாம் இந்த இடத்திலே சிந்திக்க வேண்டும். நல்லோர்களே, சில பேரை பார்க்கலாம் இப்படி பேசிக் கொண்டிருப்பார்கள். எப்படி? என்னிடத்தில் பொருளாதாரம் இல்லை, காசு பணம் இல்லை, பணம் இல்லை, நான் எல்லாம் போக முடியுமா? நான் எல்லாம் காபாவை சந்திக்க முடியுமா? நான் எல்லாம் மதீனாபுரி செல்ல முடியுமா? பெருமானாரை தரிசிக்க முடியுமா? என்னிடத்தில் தான் காசு இல்லையே, காசு இல்லையே, பணம் இல்லையே, பணம் இல்லையே, என்னால் போக முடியாது, போக முடியாது, போக முடியாதுன்னு சொல்லி இவரை இவரே பலவீனப்படுத்திக் கொள்வார். அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. போக முடியுமா ஹஜ்ரத்? நாமெல்லாம் மக்காவுக்கு போக முடியுங்களா? 7 லட்சம் ரூபா ஆகுது, 6 லட்சம் ரூபா ஆகுது, 4.5 லட்சம் ரூபா ஆகுது, 4 லட்சம் ரூபா ஆகுது, என்னால் போக முடியாது. இவரை இவரையே பலவீனப்படுத்தி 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 அந்த பலவீனம் அவரிடத்தில் எந்த அளவுக்கு உச்சத்தை அடைந்திருக்கிறது என்றால் ரப்பிடத்தில் கூட இருகரமேந்தி கேட்க மாட்டார், யா அல்லாஹ் என்னை ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்லுவாயாக என்று கேட்பதிலும் பலவீனம் அடைந்து விடுவார். ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் காசு இருந்தா போகலாம், இல்லைன்னா இல்லை.
இவரை பொறுத்த வரைக்கும் என்ன, காசு பணம் இருந்தால் போகலாம், பொருளாதாரம் இருந்தால் போகலாம், சௌகரியம் இருந்தால் போகலாம், இல்லை என்றால் இல்லை. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பணம் படைத்தோரெல்லாம் ஹஜ் செய்து முடித்திருக்கிறார்களா? கொஞ்சம் பாருங்க, முந்தைய கால வரலாற்றை பாருங்கள், அல்லது இப்பொழுது இருக்கக்கூடிய கோடீஸ்வரர்களை பாருங்கள். பணமுடையவர்கள் எல்லாம் ஹஜ்ஜை முடித்திருக்கிறார்களா என்றால் எத்தனையோ மன்னர்கள் ஹஜ்ஜு செய்யல. இஸ்லாமிய மன்னர்கள் தெரியுமா உங்களுக்கு? எத்தனையோ இஸ்லாமிய முகலாய மன்னர்கள் எடுத்துக்கொள்ளுங்களேன், பல பேர் ஹஜ்ஜுக்கு போகல. எத்தனையோ அரசு அதிகாரிகள் உயர்ந்த பதவியில் இருந்தவர்கள் செல்லவில்லை. கோடிக்கு அதிபதியாக இருந்தவர்கள் செல்லாமலேயே கபருக்கு சென்று விட்டார்கள். லட்சங்களுக்கு அதிபதியாக இருந்தவர்கள் செல்லாமலேயே கபருக்கு சென்று விட்டார்கள். மிகப்பெரிய வியாபாரம் செய்தவர்கள், இன்னும் வெளிநாடுகளிலே தொடர்புடையவர்கள் போகல. அவர்களெல்லாம் செல்லாமல் கபருக்கு சென்று விட்டார்கள். நல்லோர்களே, நாம் சொல்லுவோம் சாதாரணமாக, காசு பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்று. காசு பணம் இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் செய்யலாம். பணம் இல்லைன்னா எதுவும் செய்ய முடியாது. பணம் இல்லைன்னா பொருள் வாங்க முடியாது. பணம் இல்லைன்னா நிலம் வாங்க முடியாது. இந்த வார்த்தை இப்படி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். உலகம் சம்பந்தமான விஷயங்களுக்கு இந்த வார்த்தை செல்லுபடியாகலாம். அங்கும் அல்லாஹ்வுடைய நாட்டம் வேணும், அது வேற விஷயம். உலக சம்பந்தமான இன்ன பிற காரியங்களுக்கு வேண்டுமானால் காசு பணம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது என்று நாம் சொல்லலாம். ஆனால் ஹஜ் என்பது காசு பணத்தை மையமாக கொண்டதல்ல, காசு பணத்தை அடிப்படையாக கொண்டதல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், பொருள் வசதி உடையோர் மீது ஹஜ் கடமை என்று பேசுகிறான். யார் மீது ஹஜ் கடமை அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பி கொண்டு நாம் பார்த்தால், வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா, பொருள் வசதி உடையோர் மீது ஹஜ் கடமை என்று அல்லாஹ் பேசுகிறான். யாருக்கு கடமைன்னு பேசும்போது அல்லாஹ் சொல்றான், எல்லார் மேலேயும் கடமைன்னு சொல்லல. எல்லா நபர்கள் மீதும் ஹஜ்ஜை விதியாக்கி அல்லாஹ் சிரமப்படுத்தவில்லை. எவரிடத்தில் பொருளாதார வசதி இருக்கிறதோ அவருக்கு தான் கடமை. அதே நேரத்தில் காசு பணம் இருந்தால் ஹஜ்ஜுக்கு சென்று விட முடியுமா என்றால் இல்லை, இல்லை. எத்தனையோ கோடீஸ்வரர்கள் போகாம கபருக்கு போயிட்டாங்க. எத்தனையோ கோடீஸ்வரர்கள் விமானத்திலே ஏறி அங்கு இறங்குவதற்கு முன்னதாக மரணித்து அங்கே தஃபன் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹஜ்ஜு செய்ய முடியாது. சில பல கோளாறுகளின் காரணமாக ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று கோடீஸ்வரர்கள் ஒன்று சேர்ந்து புறப்பட்டு செல்ல முடியாமல் திரும்பிய நிகழ்வும் இருக்கிறது. அங்கு சென்று ஹஜ்ஜு செய்ய முடியாமல் மரணித்த நிகழ்வும் இருக்கிறது. பார்க்கிறோமா இல்லையா? இதையும் தாண்டி கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ்வுடைய அருள் வேண்டும். முதலில் அல்லாஹ்வுடைய பிரியம் வேண்டும். அல்லாஹு தஆலா யாரை தேர்வு செய்கிறானோ, யாரை பிரியப்படுகிறானோ அவர்களைத்தான் இந்த பயணத்திற்கு அழைத்து செல்வானே தவிர, பொருள் வசதியுடையோரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்று திரும்பலாம் என்று நாம் இலகுவான முறையில் சொல்லிவிட முடியாது. அதை கொண்டு காரியம் சாதிக்கலாம் என்று முன்னேறினால் நிச்சயமாக தோல்வியை தான் தழுவோம். முதலில் அல்லாஹ் நம்மை பிரியப்படணும். அல்லாஹ் நம்மை பிரியப்படுவது போன்று நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
காசு பணம் உடையோர் தான் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்றால் இதுவரைக்கும் ஹஜ்ஜுக்கு போன லிஸ்ட்டை நீங்க எடுத்து, அன்னைக்கு ஒரு ஆலிம் சொன்னாங்க, இதுவரைக்கும் தமிழகத்திலிருந்து ஹஜ்ஜுக்கு சென்ற ஹாஜிமார்களை நாம் எடுத்து பார்த்தால் வறியவர்களும் ஏழைகளும் தான், இல்லாதவர்களும் தான், நடுத்தரவாதிகளும் தான் அதிகமாக சென்று திரும்பியதாக சொல்லப்படுகிறது என்று சொன்னார்கள். அதிகமாக போனவங்க ஏழைங்க தான் போயிருக்கிறாங்களா ஹஜ்ஜுக்கு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, செல்வ வசதி உடையோர் தான் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியும் என்று நாம் முடிவு செய்து கொண்டால் எத்தனையோ ஏழைகள், எத்தனையோ பஞ்சை பராரிகள், எத்தனையோ வாய்க்கு இல்லாதவர்கள், வயிற்றுக்கு இல்லாதவர்கள், கஞ்சிக்கு இல்லாதவர்கள், கூலி தொழிலாளிகள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்று திரும்பியதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? தயவு செய்து சத்தம் போடாதீங்க, எனக்கு கவனம் எல்லாம் அந்த பக்கம் திரும்புது. நம்முடைய பள்ளியில ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, என்ன தெரியுங்களா? தொழுகை நடக்கும் போது கத்திக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேர் பின்னாடி. அன்னைக்கு பாருங்க, மகரிபில் 2 நாளைக்கு முன்னால குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூரா ஓதணும், வந்தவங்களுக்கு தெரியும், தெரியுமா? அதுல 2000 மிஸ் ஆயிருச்சு. நான் என்ன செஞ்சேன், இடைநிறுத்தம் செஞ்சுட்டு பிழையாயிருச்சுன்னு மறுபடியும் தொழ வச்சேன். ஞாபகம் இருக்குதா? இருக்குதா? அதாவது நாம மறந்து போறது ஒண்ணு, இன்னொன்னு பிறர் கொடுக்கும் இடையூறினால் மறப்பது என்பது ஒன்று. நாம பெரிய அவுலியா கிடையாது, மலக்கு இல்லை. தொழுகை நடக்கும் போதும் சத்தம் போடுறாங்க, BAYAN செய்யும் போதும் சத்தம் போடுறது. இது என்ன பழக்கம்? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருகிற தகவல் என்னவென்றால், அதாவது பொருள் வசதி படைத்தோர் எல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியும் என்றால் எல்லாரும் போயிருக்கணும். ஆனால் அப்படி இல்லையே. ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பஞ்சை பராரிகள், ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர் நிறைய பேர் போய் திரும்பி இருக்கிறாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சமுதாயத்தில் உள்ள ஆலிம்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த சமூகத்தில் உள்ள உலமாக்களை நீங்கள் பாருங்கள், அவர்கள் பெறுவது ஒரு பெரிய ஊதியம் அல்ல. இன்னும் அழுத்தமாக என்னால் சொல்ல முடியும், இந்த உலகத்தில் எவரெல்லாம் ஊதியம் பெறுகிறாரோ அவர்கள் பெறுகிற ஊதியங்களில் எல்லாம் ஆக குறைவான ஊதியம் பெறுவது யாருன்னு சொன்னா உலமா சமூகம் தான். ஆலிம்கள் தான் சமூகத்திலே மிக ஆக குறைந்த ஊதியம் பெறக்கூடியவர்கள். 15,000 என்றும் 20,000 என்றும் அதை வைத்து என்ன செய்ய முடியும்? ஆனால் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுகிறான் ஆச்சரியங்களை உலமாக்களின் குடும்பத்தில். எந்த ஒரு ஆலிமை பார்த்தாலும் நீங்க மிஸ்கின்னு சொல்ல முடியாது. தோற்றத்தை பார்த்தீங்கன்னா இவர் பெரிய பணக்காரனா இருப்பார் போலப்பா, அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். எந்த ஒரு அஜரத்தை பார்த்தாலும் நீங்க என்ன செய்ய முடியாது, இவர் 5க்கும் 10க்கும் லாட்டரி அடிக்கிறவரா நினைக்க முடியாது. நீங்க பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அஜரத்தை நல்ல பெரிய லெவல்ல இருக்கிறாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான்.
சமூகத்தில் உள்ள ஆலிம்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் பெறுகிற மாத ஊதியம் எவ்வளவு நமக்கு தெரியுமா இல்லையா? 10, 15, 20, 22, 25, இதை தாண்டியதாக பெரிதாக எங்கும் இல்லை. இதை வைத்து என்ன செய்ய முடியும் இந்த உலகத்திலே? என்ன செய்ய முடியும்? 7 ஆண்டு காலம் ஒரே மூச்சாக மதரசாவில் சேர்ந்து படித்து வருகிறார்கள். 10 ஆண்டு காலம் படித்து பட்டம் பெற்று வருகிறார்கள். என்ன படிச்சுட்டு வராங்க? குர்ஆன், ஹதீஸ், அகீதா, கொள்கை, அரபி மொழி, உருது மொழி, பார்சி மொழி, இப்படி பல மொழிகளையும் பல ஞானங்களையும் சுமந்து வருகிற 10 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் பயின்று வருகிற இந்த நேரத்தை ஒரு 3 வருஷம் படிச்சு ஒரு டிகிரி வாங்கியிருந்தார் அப்படின்னு சொன்னா இந்த அஜர்த் எங்கேயோ போயிருப்பார் உலகளாவிய முறையில். இப்படி மார்க்க ஞானத்தை பெற்று வந்திருக்கக்கூடிய ஆலிம்களும் ஏன் உச்சத்தை தொட முடியாதா? செல்வத்திலே தொட முடியும். அரபி மொழி தெரியும் இவருக்கு, உருது தெரியும், பார்சி தெரியும், தப்சீர் என பல கலைகள் தெரியுமே. அரபி மொழியில் உள்ள நூல்களை தமிழாக்கம் செய்ய தெரியும், அரபி மொழியில் ஒருவர் பேசினால் மொழிபெயர்க்க தெரியும், உருது நூல்களை தமிழாக்கம் செய்ய தெரியும். இப்படிப்பட்டவர்களுக்கு அரபு நாடுகளில் உயர்ந்த பதவியும் இருக்கிறது. லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளங்கள் அள்ளி கொடுக்க அரபு நாடு தயாராக இருக்கிறது. உலமாக்கள் நினைத்தால் செல்ல முடியும் அந்த பக்கம். ஆனா சில உலமாக்களை தவிர பல உலமாக்கள் அதை விரும்புவதில்லை. காரணம் என்ன? எல்லா உலமாக்களும் அப்படியே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா மார்க்கத்துக்கு சீரான முறையில் தொழ வைப்பது யார்? தொழ வைக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. பெருமானார் நின்ற இடம், கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெருமானார் நின்ற இடத்தில் தொழ வைப்பதற்கு ஒரு தைரியம் வேணும், அடிப்படை கல்வி ஞானம் வேண்டும். தொழுகையினுடைய சட்டங்களை தெரிந்து எந்த நிலை ஏற்பட்டால் தொழுகை முறியும் முறியாது முதல்ல அது தெரியணும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, உலமாக்கள் நினைத்தால் ஏகபோகமாக சம்பாதிக்க முடியும். ஆனா அப்படி அந்த பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா சீரான முறையில் தொழ வைப்பதற்கு ஆலிம் கிடைக்க மாட்டார். மார்க்கத்தை சீரான முறையில் எடுத்துச் சொல்வதற்கு உலமாக்கள் கிடைக்க மாட்டார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் இப்பொழுது ஆலிம்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? மதரசாவிலிருந்து ஆலிம் சனது பெற்று வெளியே வரக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் இந்த சமூகம் உலமாக்களை மதிக்க தவறியதன் விளைவு என்ன? மதிக்க மாட்டேங்கிறாங்க. தலைக்கு மேல தூக்கி வைக்கணும்னு சொல்லல, கொடுக்கக்கூடிய ஊதியங்கள் அப்படி பார்க்கிறாங்க. புதிதாக வரக்கூடிய இளம் ஆலிம்கள், சனதை சுமந்து வருகிற இளம் ஆலிம்கள் பார்க்கிறாங்க, இந்த சமூகத்துல நமக்கு மதிப்பு இல்லப்பா, இதை வச்சு நாம என்ன செய்ய முடியாது, அதனால வெளிநாட்டுக்கு போய் துபாய்க்கு போயிரு, குவைத்துக்கு போயிரு, அரபு நாட்டுக்கு போயிருன்னு சொல்லி அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கிறாங்க. நான் பெருமைக்கு சொல்லவில்லை, பல மஸ்ஜிதுகளிலிருந்து நமக்கு போன் வருது, ஹஜரத் ஒரு நல்ல ஹஜரத் இருந்தா அனுப்பிச்சு விடுங்க, ஒரு நல்ல ஆலிம் இருந்தா எங்க பள்ளிக்கு இமாமத்துக்கு தேவைப்படுது.
நாம் அனுப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். பல இடங்கள்ல இருந்து போறாங்க வர்றாங்க, என்னமோ செய்யணும்னு வைங்களேன். அப்ப இப்படியே உலமாக்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு என்ன காரணம்னு சொன்னா பொதுமக்கள். நான் சொல்ல வருகிற தகவல் ஒன்றை உறுதிப்படுத்துவதற்கு சொல்ல வருகிறேன். ஆக இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வார்த்தை பொய்யாகாது என்றைக்கும். 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்களா இல்லையா? ஒரு காலம் வரும், உலமாக்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வரும். உலமாக்களை அல்லாஹ் கைப்பற்றுவதன் மூலமாக இந்த உலகத்திலிருந்து கல்வியை எடுத்துக் கொள்வான். அந்த நேரத்தில் சமூகத்தில் உள்ள மக்கள் மடையர்களை தங்களுக்கு தலைவராக நியமித்துக் கொள்வார்கள். அந்த மடையர்கள் மக்களுக்கு மத்தியில் மார்க்கத்தை தப்பும் தவறுமாக சொல்லுவார்கள். அவர்களும் வழிகெடுவார்கள், மற்றவர்களையும் வழிகெடுப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு கிராமம் இருக்குது, ஒரு ஊர், அது எந்த ஊருன்னு தெரியல. அங்க ஒரு பள்ளி, அங்க ஒரு தலைவர் இருக்கிறாராம். அவர் எப்படிப்பட்டவர்னு சொன்னாக்கா தலாக்கானவங்களெல்லாம் சேர்த்து வைக்கிறாராம். எப்படி மூணு தலாக் சொன்னாலே கதை முடிஞ்சு போச்சு. மூணு தலாக் முறையாக சொல்லி பஞ்சாயத்தின் அடிப்படையில் எல்லாம் முடிஞ்சு போச்சு. பிறகு இவர் என்ன செய்கிறார், இவர் தலைவருங்கிற பேர்ல இவர் ஒரு தீர்ப்பு சொல்றார். அந்த ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வழங்க நான் சொல்றேன். ஏல தலாக்காய் முடிஞ்சு போச்சுடா, இதுக்கு மேல ஒன்றும் நடக்காது அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு சேர்த்து வச்சுதான் பழக்கம், பிரிச்சு வச்சு பழக்கம் இல்லை. அல்லாவே பிரிச்சு வச்சுட்டான தலாக்கின் மூலமா, நீ என்னத்தை சேர்த்து வைக்க போற? சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியா போச்சா? சமூகம் மடையர்களை தலைவர்களாக ஆக்கிக் கொள்ளும் ஆலிம்கள் இல்லை என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, அப்படிப்பட்ட ஆலிம்கள் எத்தனை முறை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றாங்க தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஆலிம்கள் உண்டு. ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்கு செல்லுகிற ஆலிம்கள் உண்டு. அடிக்கடி வருடத்திற்கு 4-5 முறை உமரா செல்லக்கூடிய ஆலிம்கள் உண்டு. எங்கிருந்து வருது காசு பணம்? அவர் வாங்குற சம்பளம் எவ்வளவுங்க? அவர் மக்கள் கொடுக்கக்கூடிய ஊதிய ஹதியா எவ்வளவு? 20, 25, 15, 10. எப்படி 15,000 ரூபாய் வாங்கி இவர் என்ன செய்கிறார்? குடும்பத்தை எப்படி நடத்துறார்? எப்படி வாடகை கட்டுறார்? எப்படி கரண்ட் பில் கட்டுறார்? ஆச்சரியப்படுகிற மக்கள் உண்டு. இருந்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்து செய்கிறான். நான் சொல்ல வருகிற தகவல், கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, உலமாக்களை முதலில் கண்ணியப்படுத்துங்கள். ஆக நமக்கு ஆசை வர வேண்டும், ஒரு தேட்டம் வரணும். ஆலிம்கள் எல்லாம் இப்படி செல்றாங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வை அதிகம் அறிந்தவர்கள் ஆலிம்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவர்கள் ஆலிம்கள், உலமாக்கள். அப்ப எப்படி அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்ற வழிமுறையை தெரிந்திருக்கும் காரணத்தினால், ரப்பிடத்திலே இரு கரமேந்தும் காரணத்தினால் எந்த ஒரு ஆலிமும் தனக்காக துவா செய்ய மாட்டார். கண்ணியத்திற்குரிய நல்லவர்கள், எந்த ஒரு அஜர்த்து அவருக்காக துவா செய்வாரா? அவருக்காக துவா செய்வார், இல்லைன்னு இல்லை. ஆனா ஐங்கால தொழுகையிலும் அனைவரையும் சேர்த்து அணைத்து தான் துவா கேட்கிறார்.
பிறருக்கு துஆ செய்யக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் நம்மை என்ன செய்ய மாட்டான், நம்மை வறுமையில் போட்டு விட மாட்டான். ஆக இப்படி செல்வ வசதி உடையவர்கள் தான், செல்வ வசதி உள்ளவர்கள் தான் ஹஜ் செய்ய முடியும் என்று சொன்னால் சமூகத்தில் ஆலிம்கள் ஒண்ணுமில்லாம போயிட்டு வர்றாங்க, பல ஏழை வாழைகள் சென்று திரும்புகிறார்கள். இதுவெல்லாம் ஒரு ஆசையின் அடிப்படையில், ஒரு துவாவின் அடிப்படையில் இறை நெருக்கத்தை பெற வேண்டும் என்ற சிந்தனை அதிகமாக இருக்கும் காரணத்தினால் அல்லாஹ் தபாரக வ தஆலா தான் நாடுகிற மக்களை அவர்கள் அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டு செல்லுகிறார், தேர்வு செய்து கொண்டு செல்லுகிறார். எனவே அல்லாஹ் நம்மை பிரியப்படுகிற அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகளை முதலில் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை பிரியப்படணும். ஏன்னா அல்லாஹ் பிரியப்படுறவங்கள கூட்டு போறான். அப்ப அல்லாஹ் யாரை பிரியப்படுவான்? யாரை பிரியப்படுவான்? யாருக்கு இரையச்சம் இருக்கிறதோ, யாருக்கு வாழ்க்கையில் பேணுதல் இருக்கிறதோ அவர்களே எல்லாம். இன் அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹு தஆலா யாரை கண்ணியப்படுத்துகிறான்? எவர் இறைவனை அதிகம் அஞ்சுகிறாரோ அவரை கண்ணியப்படுத்துகிறார். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா லா யுஹஜ்ஜல் பைத்து. முஸ்லிம் சமூகம் ஹஜ்ஜில் ஆர்வம் காட்டும் வரைக்கும் மறுமை நாள் வராது என்றார்கள். இந்த இஸ்லாமிய சமூகம் ஹஜ்ஜின் மீது ஆர்வமுடையவர்களாக இருக்கும் காலமெல்லாம் உலகம் அழிந்து போகலாம். நல்லோர்களே, உலகில் நாம் ஆசைப்படாமல் எதுவுமே கிடைப்பதில்லை. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், பங்களாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரியே, நாம் ஆசைப்படாமல் அதை கிடைக்கவே முடியாது, அதை நாம் பெறவே முடியாது. இதே போல ஹஜ்ஜுக்கு போகணுங்கிற ஆசை வேணும். என்ன வேணும்? முதல்ல ஹஜ்ஜுக்கு போகணும். ஹஜ்ஜுக்கு போகணுங்கிற ஆசை இருந்தால் அல்லாஹ் பார்க்கிறான், இவன் ஆசைப்படுறான், என் காபாவை பார்க்க ஆசைப்படுகிறான். ரப்பிடத்தில் துஆ செய்யணும், யா அல்லாஹ் எனக்கு மரணத்தை கொடு. மரணம் என்பது உண்மைதான், இல்லைன்னு இல்லை, ஆனால் எனக்கு இப்படி மரணத்தை கொடுத்து விடாதே, காபாவை காண செய்யாமல் என்னை மரணிக்க செய்து விடாதே என்று ரப்பிடத்தில் அதிகம் துஆ செய்ய. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, துஆ எப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கணும், செய்து கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு வக்து தொழுகையிலையும் கேட்கணும், யா அல்லாஹ் என்னை ஹஜ்ஜுக்கு அழைத்து செல், யா அல்லாஹ் எனக்கு உம்ராவை அழை. ஒவ்வொரு வக்திலும் இடைவிடாது. சில பேர் என்னன்னு சொன்னா துவா கேட்டு கேட்டு சடைஞ்சு போறாங்க. 2 தடவை கேட்பார், 3 தடவை கேட்பார், தூக்கி ஓரம் கட்டிடுவார். ஏன்னா கேட்டது ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, ஒன்றும் சக்சஸ் ஆக மாட்டேங்குது, கேட்டதுக்கு பதில் இல்லை. இல்லை. கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, அல்லாஹ் துவாக்களை கேட்கிறான். அல்லாஹ் புள்ளி வச்சிருவான், எப்ப கூட்டு போகணுமோ அப்ப கூட்டு போவான். இமாம் ஜலாலுத்தீன் ரூமி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ ஒரு விஷயத்தை கேட்கிறாய், மீண்டும் ரப்பிடத்தில் கேட்கிறாய், மீண்டும் கேட்கிறாய், கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நீ நினைக்கிறாய் அல்லாஹ் என் துவாவை கேட்கவில்லை போலும், எனக்கு காரியத்தை நடத்தி தர மாட்டான் போலும் என்று நினைக்கிறாய். நீ அப்படி நினைப்பதே தவறு. நீ ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் ரப்பிடத்தில் கேட்கிறாயா இல்லையா? நீ மீண்டும் மீண்டும் இந்த அடியான் என்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் பிரியப்படுவதால் நீ கேட்கிறாய்.
நான் சொல்றது புரியுதா? அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். எப்ப கூட்டு போனோம் அவன் கூட்டு போயிடுவான். நாம செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா ஆசை, துவா. துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். யா அல்லாஹ் என்னை அழைத்து செல், என்னை உன்னுடைய இல்லத்துக்கு கூட்டிச் செல் என்று ரப்பிடத்தில் நாம் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்லோர்களே, அல்லாஹ்விடத்தில் மட்டுமே நாம் அனைத்தையும் கேட்டு பெற முடியும். அடியார்களிடத்தில் எதையுமே கேட்கவும் முடியாது, அதை பெறவும் முடியாது. அப்படியே கேட்டாலும் அடியார்கள் முகம் சுளித்துக் கொள்வார்கள். அப்படியே அடியார்கள் நமக்கு உதவி செய்தாலும் கூட அதுல பரக்கத்து இருக்குமா இல்லையாங்கிறது சந்தேகம் தான் இல்லையா? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது பேரர் சாலிம் பின் அப்துல்லா ரஹிமஹுல்லா அவர்கள் காபாவை தவாஃப் செய்து கொண்டிருந்தார்களாம். அப்போது அந்த நேரத்தில் உள்ள ஒரு மன்னர், உமையா பேரரசான ஹிஷாம் பின் அப்துல் மலிக் என்பவர் சாலிம் அவர்களை கண்டு உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். அப்ப சாலிம் ரஹிமஹுல்லா சொன்னாங்க, பதில் எதுவும் சொல்லலை. என்ன வேணும்னு கேட்டவொன்னே பதில் எதுவும் சொல்லலை. அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு நாம் வந்திருக்கிறோம், அல்லாஹ்விடம் கேட்பதுதான் முறையானது என்ற கருத்தை விளக்கும் முகமாக ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் என்ற அந்த ஆயத்தை ஓதி காண்பித்து அங்கிருந்து விலகி சென்றார்கள். அந்த ஆயத்தின் பொருள் அவருக்கு தெரியும். அந்த மன்னர் புரிந்து கொண்டார். சரி, தவாஃப் செஞ்சுட்டு பள்ளிவாசல் விட்டு வெளியே வரட்டும்னு சொல்லி மன்னர் வெளியே வந்து நின்று வெயிட் பண்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பேரன் வந்திருக்கிறார், அவரை நாம் சந்தித்தே ஆக வேண்டும், அவருக்கு ஏதாவது கொடுத்தே தீர வேண்டும் என்று பள்ளியை விட்டு வெளியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். சாலிம் ரஹிமஹுல்லா தவாஃபை முடித்து விட்டு வெளியே வந்தார்கள். வெளியே வந்தவுடன் இப்பொழுது கேட்டார், இப்பொழுது உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள். அவர் சாலிம் அவர்கள் கேட்டார்கள், நான் உங்களிடத்தில் தீனை கேட்பதா துனியாவை கேட்பதா? அப்ப அந்த மன்னர் சொன்னார், தீன் உங்களிடத்தில் நிரம்ப இருக்கிறது, துனியாவை கேளுங்கள், நான் உங்களுக்கு தருகிறேன். சாலிம் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், உலகத்தின் சொந்தக்காரனான அல்லாவிடத்திலேயே நான் துனியாவை கேட்பதில்லை, இந்த அகில உலகத்தின் சொந்தக்காரனான அல்லாவிடத்திலேயே நான் என்ன கேட்கிறதில்லை, துனியாவை பற்றி கேட்பதில்லை. இந்த உலகத்தில் உங்களுக்கு எதுவுமே சொந்தமில்லையே, உங்களிடத்தில் நான் கேட்கப் போகிறேன் என்று சொன்னார். நான் சொல்ல வருவது கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ரப்பிடத்தில் தான் நம்ம கேட்கணும், அல்லாட்ட கேட்கணும். அல்லாவிடம் கேட்டால் எப்பொழுது அதை நிகழ்த்தி கொடுக்க வேண்டும், எப்பொழுது தர வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்து விடுவான். அப்பொழுது அல்லாஹ் கொடுப்பதை என்ன செய்ய முடியாது. ஹஜ்ஜுக்கு போகணும் தான், அந்த ஆசைப்படணும், ரப்பிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், இடைவிடாது சொல்லணும், இடைவிடாது சொல்லணும். ஒரு காரியம் ஒரு அதிகாரியின் மூலமாக நமக்கு ஆக வேண்டும் என்று சொன்னால் அவர் சடைந்து போனாலும், நம்மை கொண்டு அவர் ஒழிய முற்பட்டாலும் அவரை தேடி பிடித்து நம்முடைய கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்கிறோமா இல்லையா?
உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீ கேளுங்க நான் தர்றேங்கிறான் அல்லாஹ். கேளுங்கள் தருகிறேன். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலையை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. நம்முடைய மரணத்திற்கு முன்னதாக புனித காபத்துல்லா அழைத்து சென்று அல்லாஹ் நம்மை ஹஜ்ஜு செய்ய வைத்து, பிறகு மதீனா முனவ்வரா அழைத்து சென்று பெருமானாருடைய ரவுதாவை ஜியாரத்து செய்ய வைக்கக்கூடிய அத்தகைய பேறு பெற்றவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹ்.